கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். மாதவி மல்லிகா ஜாதி புஷ்ப சம்வலிதாந்தரைஹ கற்பூரதூசரைர்திவ்ய சோபிதம் ஸ்வசிரோருகைஹ. ஆராவமுதனின் திருக்குழலானது மாதவி மற்றும் மல்லிகை பூக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பச்சை கற்பூர நறுமணப் பொடியால் தூவப்பெற்ற அவரது சிரசானது பொலிந்து விளங்குகின்றது. ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். பிரதிபத்தி தர்ம கைகரதஹ கோவிந்தார்ய பிரியானுஜஹ வியாசசூத்ரார்த்த தத்வஜ்ஞஹ போதாயன மதானுகஹ. பிரதிபத்தி தர்மைக ரதஹ, சரணாகதி தர்மத்திலேயே ஈடுபட்டவர். இவ்வுலகில் நிறைந்திருக்கும் பிரவிற்த்தி பரர்களுக்காக சாஸ்திரங்களில் பரக்க உபதேசிக்க பெற்ற கர்ம ஞான பக்தி யோகங்களை ஸ்ரீபாஷ்யம் முதலான நூல்களில் விரிவாக விளக்கி அருளிய போதிலும் பிரபத்தி நிஷ்டையே அத்யந்த பரதந்திரமான ஆத்மஸ்வரூபத்துக்கு தகுந்ததாகையால் அதிலேயே ஈடுபட்டு தாமும் தமரும் உய்வதற்காக பெரிய பிராட்டியாரை புருஷகாரமாக முன்னிட்டு கொண்டு பெரிய பெருமாளை சரணம் புக்கு அதை கத்தியத்ரயத்திலும் ஏற்படுத்தி வைத்தார் அன்றோ எம்பெருமானார். கோவிந்தாரிய பிரியானுஜஹா, கோவிந்தர் எனப்படும் எம்பாரை பரிவுடைய தம்பியாக கொண்டவர். கோவிந்தரின் பரிவு யாதவ பிரகாசரின் சதியிலிருந்து ராமானுஜரை அவர் காப்பாற்றிய போது வெளிப்பட்டது. சைவராகிவிட்ட கோவிந்தரை பெரிய திருமலை நம்பியை கொண்டு திருத்தி பணி கொண்டதில் எம்பெருமானாருக்கு கோவிந்தரிடமிருந்து பரிவு வெளிப்பட்டது. இது போன்ற செய்திகள் பல உள்ளன.
வியாச சூத்ரார்த்த தத்வஜ்ஞஹ வியாசர் அருளிய பிரம்ம சூத்திரத்தின் உண்மை பொருளை அறிந்தவர். இதற்கு காரணத்தை அடுத்த திருநாமம் விளக்குகிறது. போதாயன மதானுகஹ போதாயன மகரிஷியால் தமது விருத்தி கிரந்தத்தில் காட்டப்பட்ட விசிஷ்டாத்வைத மதத்தை பின்பற்றியவர். எம்பெருமானார் காஷ்மீர சாரதா பீடம் சென்று போதாயனரின் விருத்தி கிரந்தத்தை விளக்க உரை நூலை சேவித்த கூரத்தாழ்வானின் துணை கொண்டு அதனை அனுசரித்து ஸ்ரீ பாஷ்யாதி கிரந்தங்களை அருளிச் செய்தார் என்னும் விஷயம் அனைவரும் அறிந்த ஒன்றாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम्। सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व निःसंशयः सुखमास्व।
अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे एकादश्याम् अस्यां शुभतिथौ गुरुवासर युक्तायाम् आर्द्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். எம்பெருமானார், ஆட்கொண்டவல்லிஜீயர், கூர குலோத்தமதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். எம்பெருமானார் அருளிச் செய்த வேதாந்த தீபம் என்னும் நூல் பற்றிய அறிமுகம். ஸ்ரீ பாஷ்யக்காரர் அருளிச் செய்த நவரத்னங்களாக போற்றப்படும் நூல்களில் ஒன்று வேதாந்த தீபம். ஸ்ரீ பாஷ்யக்காரர் அருளிச் செய்த முதல் நூல் வேதார்த்த சங்கிரகம் ஆகும். அதன் பிறகு அருளிச் செய்யப்பட்டவைகளே ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம் ஆகியவை. ஸ்ரீ பாஷ்யத்தை அருளிச் செய்த பிறகு மந்தமதி படைத்தோரும் பிரம்ம சூத்திரங்களின் பொருளை அறிந்து கொள்ளும் வண்ணம் ஸ்ரீ பாஷ்யக்காரராலே எளிமையாக்கப்பட்டதே வேதாந்த தீபம் என்னும் இந்த நூல். வேதவியாசர் அருளிச் செய்த பிரம்ம சூத்திரங்களுக்கு விரிவுரைகளாக அமைந்துள்ளவையே ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த தீபம் மற்றும் வேதாந்த சாரம் ஆகிய நூல்கள். வேதாந்த தீபத்தை ஸ்ரீபாஷ்யத்தின் எளிய வடிவம் என்று குறிப்பிடுவர். ஸ்ரீபாஷ்யம் பிரம்மசூத்திரங்களுக்கு அமைந்த மிக விரிவானதும் முழுமையானதுமான விளக்க உரையாகும். அந்த நூலில் மற்றைய வைதிக அவைதிக மதங்களின் கூற்றுகளை விரிவாக ஆராய்ந்து அவற்றிற்கு உரிய மறுப்புகளை பிரமாணங்களின் அடிப்படையில் அளித்து விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை நிலைநாட்டியுள்ளார் ஸ்ரீ பாஷ்யக்காரர். பிரம்ம சூத்திரங்களில் முதல் 4 சூத்திரங்களுக்கான விரிவுரை பல நுண்ணிய கருத்துக்களை கொண்டது. அனைத்து கல்யாண குணங்களையும் உடைத்ததான பிரம்மம் ஒன்றே, அதனையே நாம் உபாசிக்க வழிபட வேண்டும் என்பது ஸ்ரீ பாஷ்யக்காரர் நிலைநாட்டிய கோட்பாடாகும். பிரம்ம சூத்திரங்களின் பொருளை எளிதாக அனைவரும் அறிந்து கொள்ளும் வண்ணம் அதிக அளவில் தர்க்க நியாயங்களை எடுத்து கூறாமல் அறிந்து கொள்ள வேண்டிய பொருள் விளக்கங்களை மட்டும் விரிவாக தந்துள்ளார் வேதாந்த தீபம் என்னும் இந்நூலில் ஸ்ரீ பாஷ்யக்காரர். வேதாந்த தீபத்தில் ஸ்ரீபாஷ்யம் போல் அத்துணை விரிவான அளவில் அனைத்து சூத்திரங்களுக்கும் விரிவுரை வழங்கப்படவில்லை எனினும் எங்கெல்லாம் தெளிவான விளக்க உரை கொடுக்கப்பட வேண்டுமோ அங்கெல்லாம் சூத்திரங்களின் பொருளை விரித்துரைத்துள்ளார் ஸ்ரீ பாஷ்யக்காரர். அனைத்து சூத்திரங்களுக்கும் குழப்பமின்றி படிப்போர் உள்ளங்களில் பொருள் நன்கு புலப்படும்படி எழுதப்பட்டிருப்பது இந்நூலின் சிறப்பாகும்.
வேதாந்த சாரம் வேதாந்த தீபத்தை விட சுருக்கி எழுதப்பட்ட விளக்க உரையாகும். படிப்போருடைய அறிவு திறனுக்கு ஏற்ப இந்த மூன்று விரிவுரைகளையும் ஸ்ரீபாஷ்யக்காரர் எழுதி பேருபகாரம் புரிந்துள்ளார். இந்த மூன்று நூல்களுமே ஒன்றையொன்று சார்ந்தவை, வெவ்வேறு வகை விரிவுரைகளாக கொள்ளப்பட மாட்டாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். ஆகமத்தில் காணப்படும் பாதங்கள் பகுதிகள் என்னென்ன? ஞானபாதம், யோகபாதம், கிரியாபாதம், சரியாபாதம். ஞானமாவது யாது? சதாச்சார உபதேசம் பெற்ற பகவத் பாரதந்திரிய ஞானமுடைய சத் சிஷ்யனாதல் தனது அபிமானத்தில் ஒதுங்கிய சிஷ்யனுக்காக சதாச்சாரியனான தானே ஆதல் கண்டு பற்றுதற்கு விஷயமான சௌலபியாதி குணபூர்த்தியுள்ள அர்ச்சாவதாரத்தில் துவய மந்திர பூர்வகமாக சரணாகதி செய்தலாம். ஞானம் எப்பலனை அடைவதற்கு காரணமாகும்? நிரதிசய ஆனந்த பகவத் அனுபவ மோட்சமாகிய சாயுஜ்ய பிராப்திக்கு காரணமாகும்.
சாயுஜ்யமாவது யாது? எம்பெருமானோடு கலந்து பரிமாறும் அனுபவம் ஆகும். ஓர் இனிய நுகர்வு பொருளாக போக்கியமாக கொண்டு அனுபவிக்கும் நிலை. இங்கு பிரகாரத்தோடு கூடிய பிரம்மமாகிய போக்கியத்திலே பிரம்மமும் முக்தனும் அனுபவிப்பவர்களாய் நின்று ஒருவருக்கொருவர் அனுபவித்து போரும் நிலை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.